அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷ ராசிக்கு அதிபதியான அங்காரகன் பாக்கியஸ்தானத்தில், உடன் சூரியன், சுக்கிரன், புதன். இந்த குரு பகவான் மே மாசத்துக்கு மேலே உச்சநிலை அடைய போகிறார். 11ஆம் இடத்தில் இருக்கிற ராகுவை மிதுன ராசியிலிருந்து குரு பார்ப்பதும், மே மாதம் பிறகு 12இல் இருக்கிற சனி பகவானை குரு பார்ப்பதும் சிறப்பான கிரகநிலை. 12ல் 7.5 நாடு சனி பகவானா மேஷ ராசிக்கு இருக்காரு. ஏதாவது பிரச்சனை வந்துருமா? பிரச்சனை வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 6ல் பகவானுடைய அனுகிரகத்தால் இந்த 6ஆம் இடம் என்று சொல்லப்படுகின்ற புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ராசியாதிபதியோட கூட சுக்கிரன். இந்த கிரகங்களுடைய தன்மை நமக்கு பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றிவிடும். மேஷராசி கெட்டிகார ராசி, நினைத்ததை சாதிக்கின்ற ஆற்றல் கொண்ட ராசி, வைராகியமான ராசி, பிடிவாதமான ராசி. இந்த 12ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவானை மே மாதத்துக்கு மேலே தான் குரு பகவான் பார்க்க போகிற. எல்லா ராசிக்குமே மே மாதத்துக்கு மேல் பலன்கள் மாறும். மேஷராசிக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானாதிபதி உச்சநிலையில் நடந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். நஷ்டமில்லாத வாழ்க்கையை கொடுத்துருவார், விரயமில்லாத வாழ்க்கையை கொடுத்துருவார். அது மே மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோம்? ஒழுங்காக சாப்பிடுங்க, ஒழுங்காக தூங்குங்க, வீண் வம்புக்கு போகாதீங்க, தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, யோசித்து பண்ணுங்க, கண்ணாமண்ணான்னு பண்ணாதுங்க. வீடு வாங்குற விற்கிற, மே மாதத்துக்கு மேலே வீடு விற்கும், வீடு புது வீடு வாங்கிறதுக்கான யோகத்தையும் கொடுக்கும். தந்தையின் உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. தாய் தந்தையினுடைய கருத்து வேறுபாடு வேண்டாம், அவங்களுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கும். வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். செய்தொழிலில் ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்கள் புது வாய்ப்புகள் கிடைச்சி பேர் புகழ் அடைவார்கள். வருமானம் அதிகமாகும், சந்தோஷம் அதிகமாகும். மருத்துவர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. மேஷராசி இருக்கிற மருத்துவர்களுக்கு அவங்களுக்கு தேவை புது இடத்துல வேலை கிடச்சி சந்தோஷமாக வாழ்வார்கள். மருத்துவர்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கும்.
மருத்துவ ரீதியான அவங்கள் ஆராய்ச்சி செய்து புதுவிதமான மருந்துகளை கண்டுபிடிக்கின்ற பவர் மருத்துவர்களுக்கு ஏற்படும். இந்த மருத்துவர்கள் என்று சொல்கின்ற பொழுது இந்த பாகிஸ்தானத்துக்கு சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரனால் ஏற்படுற நன்மைகள் அதிகமாகும் மேஷ ராசிக்கு. இந்த மேஷ ராசியில் பிறந்த பெண்கள் நகை நட்டு சேர்க்கிறது, பணம் சேர்க்கிறது, ஆடை ஆபரணங்கள் சேர்ப்பதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நகை வாங்குங்க, இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, தங்க நகை வாங்குங்க, ரொம்ப நல்லது. வீட்டில் சுப செலவு ஏற்படும். நீங்கள் வீட்டில் வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சுப செலவு ஏற்படும். எப்படி வேணால் இருக்கலாம், திருமண செலவாக இருக்கலாம், கிரகப்பிரவேசமாக இருக்கலாம். அது மாதிரி நல்ல சுப செலவை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் ஒரு நல்ல செய்தி வரும். குடும்பத்தில் இதுவரை தடங்கலான காரியங்கள் தடை அகன்று நல்ல ஒரு செய்தி வரும். முக்கியமான செய்தியாக இருக்கும். அது குடும்பத்துக்கே மகிழ்ச்சியை தரும். மகிழ்ச்சியான அந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் மேன்மையை ஆக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும். பரஸ்பரம் கணவன் மனைவி, ஆணோ பெண்ணோ, மேஷராசி ஆண் மேஷராசி பெண், கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை அதிகமாகும், சந்தோஷம் அதிகமாகும். கணவன் மனைவிக்குள் அன்பு பாசம் அதிகமாகும். இதுவரை குழந்தையே பிறக்கலைன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல குழந்தை பிறக்கும். கருவுற்று நல்ல குழந்தை பிறக்கும். நல்ல குழந்தை என்பது அது ஆண் பெண்ன்றதே கிடையாது. நிறைய பேர் ஆண் குழந்தை பிறக்குமா பெண் நல்ல குழந்தை பிறக்கும், ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும், புத்திசாலியான குழந்தை பிறக்கும். அது இந்த மேஷராசிக்கான அனுகூல பலன். குரு மாறின உடனே குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்த்து அந்த 12ஆம் இடத்தை பார்ப்பதற்கு முன்னால் இருந்த சிரமங்கள் மாறிடும். கடகராசியில போய் குரு பகவான் பாகிஸ்தானா உச்சம் நஷ்டங்கள் போயிடும். இன்வெஸ்ட்மெண்ட்டு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி தரும், எதிர்பார்த்த அளவுக்கு அதிகமான பணத்தை கொடுக்கும், வேலையில் ப்ரமோஷனை கொடுக்கும், வேலையில் நிம்மதியான இடத்துல வேலை பார்க்க வைக்கும். ரிட்டையர்ட் ஆக போகிறீங்கன்னா நிம்மதியாக ரிட்டையர்ட் ஆக வைக்கும். குரு பார்வை அந்த அளவுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. குரு பகவான் பார்வையால் உங்கள் நிலை உயரும். உங்களுடைய நிலைமை உயரும் பொழுது பொருளாதார ரீதியாகவும் மன நிம்மதியாகவும் உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, கரெக்டாக பார்த்து பண்ணுங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும்னா நகை வாங்கிக்கோங்க, தங்க நகை வாங்கும். ஏன்னா தங்கம் விலை ஏறிட்டே போகும். இன்றைக்கி என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அதை விட பல மடங்கு அதிகமாகிடும். அப்போ அதுவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். பண்ணுங்க, ரொம்ப நன்னா இருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா வல்ல இறைவனருளால் மேஷராசிக்காரர்கள் சிறப்பாகவும் சீர் சிறப்பாகவும் நன்னா இருக்கணும்னு பரவாயில்ல வேண்டிக்கிறோம்.